இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரஜப் மாதத்தினுடைய புனிதமான நாட்களான அய்யாமுல் ஃபீலுடைய நாட்களில் நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்தான பத்தொன்பது திக்ருகளை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதை ஒரு பெரிய விடயமாக நினைக்காதீர்கள். அனைத்தும் சிறிய திக்ருகள் தான். மீசானை நிரப்பக்கூடிய கனமான திக்ருகள் இது. அய்யாமுல் ஃபீலுடைய மூன்று தினங்கள் முடியும் முன் அல்லாஹ் சுபுஹானஹு தஆலா நம்முடைய அத்தனை தேவைகளையும் கபூலாக்குவான். இந்த திக்ருகளை நாம் ஓதினோம் என்றால், ஏனென்றால் இதில் அல்லாஹ்வை புகழக்கூடிய அம்சம் இருக்கின்றது, சலவாத்து இருக்கின்றது, இஸ்திக்ஃபார் இருக்கின்றது, அல்லாஹ்வால் அல் குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட துஆக்கள் கபூலாகக்கூடிய திக்ருகள் இருக்கின்றது, இன்னும் அல்லாஹ்வின் மகத்துவமான திருநாமங்களும் இருக்கின்றது. சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் துஆ கபூலாகக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இந்த திக்ருகளில் இருக்கின்றது. இந்த திக்ருகளை ரஜப் மாதம் பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து அய்யாமுல் ஃபீலுடைய நாட்கள் என அழைக்கப்படக்கூடிய தினங்களில் நாம் ஓதுவது என்பது பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த பதிவானது முன்கூட்டியே பதிவிடப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்று பிறை பத்து. இந்த மூன்று நாட்கள் தொடர்ந்து இதை ஓதிவிட்டு வருடம் முழுவதும் உள்ள தேவைகளினை நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள். இப்போது அந்த திக்ருகள் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். முதலாவது திக்ர் என்னவென்றால் அஸ்தாஃபிருல்லாஹ் என்பதனை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது சுபுஹானல்லாஹ். இவை அனைத்தும் அல்லாஹ்வை புகழக்கூடிய தலைமையான திக்ருகள். மூன்றாவது அல்ஹம்துலில்லாஹ், நான்காவது லா இலாஹ இல்லல்லாஹ், ஐந்தாவது அல்லாஹு அக்பர். சிறிய சிறிய திக்ருகள் தான். இவற்றை ஓதுவதனால் ஏராளமான சிறப்பு நன்மை இருக்கின்றது. தர்மம் செய்த நன்மை கிடைக்கின்றது. சுவர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படுகின்றது. அந்த அளவு சிறப்பான வார்த்தை. அனைத்தையும் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஆறாவது சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி, ஏழாவது சுபுஹானல்லாஹில் அலீம், எட்டாவது அஸ்தாஃபிருல்லாஹ வஅதூபு இலைஹி, ஒன்பதாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், பத்தாவது திக்ர் அல்லாஹும்ம சல்லி அலா நபீனா முஹம்மத். இந்த பத்து திக்ருகளுமே மிக சிறிய திக்ருகள். இதில் இஸ்திக்ஃபார் இருக்கின்றது, சலவாத்து இருக்கின்றது, அல்லாஹ்வை புகழக்கூடிய அம்சம் பொருந்திய வார்த்தைகள் இதில் இருக்கின்றது. எனவே இவற்றை ஒவ்வொன்றையும் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். இதற்கு அடுத்ததாக ஹதீஸ்களில் சிறப்பித்து கூறப்பட்ட, திருக்குர்ஆனில் சிறப்பித்து கூறப்பட்ட திக்ருகளை பார்க்கலாம். இவற்றில் முதன்மையான திக்ர் லாஹிலாஹ இல்லா அன்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் வாலிமீன். இதனையும் நாம் மூன்று முறை ஓதிக்கொள்வோம். இது அல் குர்ஆனினுடைய ஒரு வசனம். அடுத்து ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதுவும் திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனம்தான். மகத்தான அர்ஷினுடைய ரப்பிடமே நான் மீளுகின்றேன். வணக்கத்துக்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே எனக்கு போதுமானவன். அடுத்ததாக அல்லாஹும் மர்சுகுனி மின் ஹைசு லா அஹ்தசிப். இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே, நீ எனக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்தெல்லாம் ரிஸ்கை வழங்குவாயாக. இந்த திக்ரை நாம் கூறினோம் என்றால் செல்வத்தில் பரக்கத் ஏற்படும், உணவில் அபிவிருத்தி ஏற்படும். அடுத்ததாக அல்லாஹும்ம சப்பித் கல்வி அலா தீனிக். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே, என்னுடைய உள்ளத்தை தீனின் மீது நிலைத்திருக்கச் செய்வாயாக. இந்த திக்ரை நாம் ஓதினோம் என்றால் நம்முடைய ஈமானை அல்லாஹ் சுபுஹானஹு தாலா உறுதியாக்குகின்றான். அதனால் இதனை அனைத்தையும் நாம் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து யா ரப்பி ரிலாக வல் ஜன்னா. இதனுடைய பொருள் என்னவென்றால், என்னுடைய ரப்பே, சொர்க்கத்தை எனக்கு எளிதாக்கி தருவாயாக. அடுத்ததாக அல்லாஹும்ம அஹ்சின் ஹாத்திமதி. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே, என்னுடைய முடிவுகளை எனக்கு அழகானதாக மாற்றி தருவாயாக. இந்த திக்ருகளினை நாம் ஓதும் போது நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் அல்லாஹ் நமக்கு சிறப்பையும் கண்ணியத்தையும் மரியாதையும் அந்தஸ்தையும் ஏற்படுத்துவான். அடுத்ததாக அல்லாஹும்ம அஹ்ஷுர்னி மஅ நபியுக. இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே, உன்னுடைய நபியுடன் என்னை மறுமை நாளில் இணைத்து விடுவாயாக.
இதனையும் நாம் மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹும்ம அஜிர்னி மின் அதாபின் நார். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே நரக நெருப்பை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். அடுத்ததாக அல்லாஹும்ம ஃபி அதாபிக யௌம தபஅசு இபாதக. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே உயிர் தெளிப்பிக்கச் செய்யும் நாளில் உனது தண்டனையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. இதில் இருக்கும் ஒவ்வொரு துவாவுமே மகத்தான துவாக்கள். சொர்க்கத்தை பற்றி கேட்டுவிட்டோம், நரகத்தை விட்டும் பாதுகாப்பை தேடிவிட்டோம், நம்முடைய முடிவுகள் சரியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டோம், ரிஸ்கை கொடு என்று கேட்டுவிட்டோம், இன்னும் ஈமானை எனக்கு தாயா அல்லாஹ் என்று கேட்டுவிட்டோம், அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டோம், நபி மீது சலவாத்து சொல்லிவிட்டோம், இஸ்திகஃபார் சொல்லிவிட்டோம். இதன் பின் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையாவது அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மறுப்பானா? நிச்சயமாக ஒருபோதும் மறுக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான நாட்களில் இந்த மீசானுடைய தராசை கனமாக்கக்கூடிய இந்த பலமான திக்ருகளை இன்னும் இவ்வுலக வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் நமக்கு உயர்த்தி தரக்கூடிய, இன்னும் சுகபோக வாழ்க்கையை நமக்கு உருவாக்கி தரக்கூடிய அற்புதமான பத்தொன்பது திக்ருகளை இந்த மகத்தான மாதத்தில் மகத்துவமான நாட்களில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.